saipallavi 2025ஆம் ஆண்டில் தென்னிந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக saipallavi உருவெடுத்துள்ளார். அவரது இயல்பான நடிப்பு இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், ரசிகர்கள் என அனைவருக்கும் மிகவும் பிடித்தமானவராக மாறிவிட்டார். சமீபத்தில் ramayana என்ற புராண படத்தில் நடித்ததற்காக அவர் தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்தார். இதற்காக அவருக்கு சுமார் 18லிருந்து 20 கோடி சம்பளம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. nayanthara 10 ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவில் நிலைத்து நிற்கும் நடிகை nayanthara தென்னிந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்குபவர்களில் ஒருவராக தொடர்கிறார். 2025ஆம் ஆண்டில் அவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 15 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். ஜவான் படத்தில் அவர் பாலிவுட்டில் அறிமுகமானதன் மூலம் அவருக்கு சுமார் 10 கோடி வருமானம் கிடைத்ததாக கூறப்படுகிறது. rashmika mandanna நேஷனல் கிரஷ் என்று பிரபலமாக அறியப்படும் நடிகை rashmika mandanna புஷ்பா படத்தின் மூலம் ட்ரெண்டிங் ஆனார். 2025ஆம் ஆண்டில் சல்மான் கானுடன் வரவிருக்கும் சிக்கந்தர் திரைப்படத்தில் நடித்ததற்காக ரூபாய் 13 கோடி வாங்கியதாக கூறப்படுகிறது. புஷ்பா 2 படத்திற்கான அவரது சம்பளம் சுமார் ரூபாய் 10 கோடி என்றும் கூறப்படுகிறது. trisha 2 சகாப்தங்களுக்கும் மேலாக தென்னிந்திய திரைப்படத்துறையில் நீடித்திருக்கும் trisha இன்னும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவர். இவர் விஸ்வம்பர படத்தில் நடித்ததற்காக சுமார் ரூபாய் 12 கோடி சம்பாதித்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் வெற்றிகரமான படங்கள் மூலம் தொடர்ந்து தன்னை நிரூபித்து வரும் நடிகை trisha இன்றளவும் பெரிய ரசிகர் பட்டாளத்தால் பின்பற்றப்படுகிறார். samantha நடிகை samantha தொடர்ந்து பல்வேறு மொழிகளில் நடித்து வருகிறார். 2025ஆம் ஆண்டில் citadel ஹனிபனி என்ற வெப் சீரியஸில் நடித்ததற்காக அவர் ரூபாய் 10 கோடி சம்பாதித்ததாக கூறப்படுகிறது. மேலும் வரும் படங்களின் பட்ஜெட்டை பொறுத்து ரூபாய் 3 கோடி முதல் 8 கோடி வரை இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.